ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக கடவுளோட அனுகிரகத்தாலையும் ஆசீர்வாதத்தாலையும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, முருகபெருமானுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நம்ம முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட்டால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முந்தின வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து நிலவாசல் பூஜை பண்ணியிருந்தோம்ல, அதில் சில டவுட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கான விளக்கங்களும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரை நேரம் 3 நேரத்தில் வரும். காலையில் எடுத்துட்டிங்க அப்படின்னா 6 to 7 செவ்வாய் ஓரை நேரம். மதியம் விளக்கேற்றுறீங்களா, அப்போ வந்து 1 to 2 மணி வரையும் இருக்கிற நேரம் செவ்வாய் ஓரை நேரம். அதே இது நைட்டு தான் எனக்கு வந்து டைம் இருக்குது, அந்த நேரத்தில் தான் நான் விளக்கேற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அப்போ வந்து 8 to 9 இந்த 3 நேரமே செவ்வாய் ஓரை நேரம். இதே மாதிரி தான் சுக்கிர ஓரை, அதாவது வெள்ளிக்கிழமையும் நம்மளுக்கு 3 நேரம் வந்து வரும். அது சுக்கிர ஓரை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாய்க்கிழமை முருகபெருமானுக்கு உகந்த நாளான இன்னைக்கு முருகபெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுறது சகல சௌபாகியத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். ஒரு சிலருக்கு ஆஃபீஸில் நிறைய வேலை செய்வாங்க, ஆனால் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பேரே கிடைக்காது, வெற்றியே இருக்கவே இருக்காது. எப்பயுமே வந்துட்டு என்ன வேலை செஞ்சாலும் நம்மளவே வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வீட்லையும் வந்து சின்ன சின்ன சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து கையில் நிற்காம தேவையில்லாத செலவு ஆகிக்கிட்டே இருக்கும். பணம் வரவே இருக்காது, ஆனால் செலவு மட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் இருக்குது. குழந்தைகளுக்கு கல்வி கொஞ்சம் மந்தமாக இருக்குது. அவங்க வந்து கல்வியில் வந்து நல்லா படிக்கணும், படிப்பு நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுக்கு நீங்கள் கேட்டது எல்லாமே முருகபெருமான் நடத்தி கொடுப்பாரு. இது நிதர்சனமான உண்மைங்க. நான் நிறைய தடவை வெற்றிலை தீபம் போட்டு நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு. இப்போ ஒரு வேண்டுதல் இருக்குது. அந்த வேண்டுதலை முருகபெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. அதனால் நான் வந்து திரும்ப வந்து வெற்றிலை தீபம் போட ஆரம்பிச்சிருக்கேன். செவ்வாய்க்கிழமை நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வெற்றிலை தீபம் வீட்டில் செய்ததை நான் வீடியோவில் இணைச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அது இல்லாமல் லைவ் போட்டிருந்தேன், அதில் வேல்மாறல் ஃபுல்லாக பாடியிருக்கேன். வேல்மாறல் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ஃபுல் வேல்மாறலுமே வந்து அதில் நான் பாடியிருக்கேன். அப்புறம் என்னென்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நிலைவாசல் பூஜை பண்ணுறோம்ல, இப்போ வந்து நிலைவாசலில் நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களெல்லாம் வச்சு நம்ம நிலைவாசல் பூஜை பண்ணுவோம். இந்த குங்குமத்தை தாண்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிலைவாசலில் நம்ம வந்து குங்குமம் வைக்கிறோம், அதை எப்படி தாண்டுறது, அந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சிஸ்டர், நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். நிலைவாசல் பூஜை அப்படின்றது நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் செய்வீங்க, இல்லாட்டி ஒரு சிலர் மாதத்துக்கு ஒரு வாட்டி செய்வாங்க. நிலைவாசல் அப்படின்றது நம்மளோட குலதெய்வம் இருக்கக்கூடிய அற்புதமான இடம். அந்த இடத்துல குலதெய்வத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பாக நம்ம கொடுத்தே கொடுக்கணும். அழகாக நிலைவாசலை கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி தீபதூப ஆராதனை காமிச்சு அவங்கள மன நிறைவாக வீட்டுக்குள்ளே நம்ம அழைக்கணும். அப்போ கண்டிப்பாக நிலைவாசலில் பூஜை அது மஞ்சள் குங்குமம் வச்சே வைக்கணும், சரிங்களா? அப்போ உங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை தாண்டுறது சங்கடமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, கீழே நம்ம தாண்டி நடக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வைக்காம சைடில் இருக்கிற நிலவாசலில் நல்லா மஞ்சள் குங்குமம் வைங்க. நல்லா பூக்களால் அலங்கரித்து மாவிலை தோரணம் கட்டி நீங்கள் பூஜை பண்ணுங்கள். ஒரு விஷயம் சிஸ்டர்ஸ், நீங்கள் வந்து எந்த ஒரு பூஜை பண்ணாலும் மனநிறைவோடு பண்ணுங்கள். இப்படி பண்ணால் அப்படி ஆயிருமா, அப்படி பண்ணால் இப்படி ஆயிருமா அப்படின்ற ஒரு குழப்பத்திலேயே எந்த ஒரு பூஜையும் பண்ணாதீங்க. உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம வேண்டக்கூடிய இறைவன் நம்மளுக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையோடு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக அது நடக்கும். சரிங்களா? எந்த ஒரு குழப்பமுமே வேண்டாம். நம்ம வந்து பூஜை பண்ணணும்னு நினைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைச்சிருதா? இல்லை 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 இல்லை. ஸோ நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிது, நம்ம பூஜை பண்ணணும், நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக வச்சுக்கணும், நம்ம வீட்டில் கணவர் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி பூஜை பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அதனால் எதையும் போட்டு குழப்பிக்காமல் மனநிறைவாக நிலவாசல் பூஜை பண்ணுங்கள். சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். சரியா சிஸ்டர்? இன்னொரு விஷயம் என்னென்னா, காலையில் எழுந்திருக்கவே முடியலை, ரொம்ப டயர்டாயிருது, 4 மணிக்கெல்லாம் நம்ம எந்திரிச்சு பூஜை பண்ணோன்னா அன்றைக்கி ஃபுல்லுமே வந்து டயர்டாயிடுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் அப்படி தான் சிஸ்டர் இருக்கும். நம்ம டெய்லி எந்திரிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க வந்துட்டு கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு பழக்கமாயிடும். நீங்கள் வந்து மதியம் நேரம் உங்களுக்கு ஒரு 1 ஹவர் 2 ஹவர் வந்து டைம் கிடைக்கிதுல, அந்த டைமில் கூட வந்து நீங்கள் தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும், அப்புறம் வந்து உங்களுக்கு பழகிரும். சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு என்ன 2 நாள் பண்ணிவிட்டு 3 நாள் பண்ணிவிட்டு நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடாதீங்க. தயவு செஞ்சு விட்டுடாதீங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இருக்குது. தயவு செய்து தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும். இது ஏன் இவ்வளோ தடவை சொல்கிறேன்னா, நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி நிறைய விஷயங்கள் என்னோடய வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதை எல்லாருமே வந்துட்டு அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப தயவு செய்து பண்ணுங்கள், தயவு செய்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக பண்ணுங்கள். சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் வந்து ரெக்வஸ்ட்டாகவே கேட்டுக்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தயவு செய்து லைக் கொடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இந்த பூஜைகளெல்லாம் பண்ணி அவங்களும் நல்லா இருக்கட்டும். அப்புறம் நேற்று வந்து லைவில் வேல்மாறல் ஃபுல்லுமே படிச்சிருக்கேன். உங்களுக்கு அது தேவைன்னா நீங்கள் அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.